ஏய் ஏய் ஏய், 80 வயது தாத்தாவுக்கு வந்த வாழ்வை பார்த்தீங்களா? 25 வயது பெண்ணோட கல்யாணம் நம்ம ஊர்ல தான். 80 வயது தாத்தா ஒருவர் 25 வயதேயான பெண்ணை நேற்று திருமணம் செய்துள்ளார். இந்த தம்பதிகளின் கல்யாண வீடியோ இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. காதல் எல்லா காலகட்டங்களிலும் புதிதாகவே பிறந்து கொண்டிருக்கிறது. காதலுக்கு கண்ணில்லை, வயதுமில்லை, அழகுமில்லை என்றெல்லாம் காலம் காலமாக சொல்லப்பட்டு வருபவைதான். ஆனாலும் 50 வயதுக்கு மேல் வயது வித்தியாசம் இருப்பவரை திருமணம் செய்து கொண்டு மிச்சமிருக்கும் வாழ்நாளை அவருடன் வாழ விரும்புவது அபூர்வமான விஷயம். இப்படியான அபூர்வ திருமணங்கள் தற்போதெல்லாம் அதிகமாகவே நடந்து கொண்டிருக்கின்றன. 2 வருடங்களுக்கு முன்பு அமெரிக்காவைச் சேர்ந்த சார்லஸ் என்பவர் மிராக்கில் என்ற பெண்ணை சந்தித்தார். சார்லஸுக்கு 85 வயதாகிறது, மிராக்கிலுக்கு 24 வயதாகிறது. இருவருக்கும் 61 வயது வித்தியாசம். அதாவது மிராக்கிளின் தாத்தாவை விட சார்லஸ் 10 வயது மூத்தவரா. தன்னுடைய காதலை சார்லஸ் மிராக்கிலிடம் சொல்லவும் மிராக்கிலும் அதற்கு உடனே ஓகே சொல்லிவிட்டார். 2 பேருமே திருமணம் செய்து கொண்டனர். தன்னுடைய 85 வயது கணவன் குறித்து மிராக்கிள் சொல்லும்போது, அவர் 100 அல்லது 55 வயதாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நான் அவரை விரும்புகிறேன். அவர் அழகாக இருக்காரு. எப்பவுமே காலையில் சீக்கிரமே எழுந்து சுறுசுறுப்பாக இருப்பார். இதுதான் அவரிடம் எனக்கு மிகவும் பிடித்தது என்று பூரித்து சொன்னார் மிராக்கிள். நம்முடைய பெங்களூருவிலும் 65 வயது பாட்டியை 85 வயது தாத்தா கல்யாணம் செய்திருக்கிறார். அதுவும் காதலித்து கல்யாணம் செய்துள்ளார். இந்த கல்யாணம் தாத்தாவின் 9 பிள்ளைகள், மருமகள்கள், மருமகன்கள், பேர குழந்தைகள் முன்னிலையிலேயே நடந்திருந்தது. சில மாதங்களுக்கு முன்பு ஆச்சரியமாக பேசப்பட்டது. இதோ வயதான காலத்தில் தனக்கு ஒரு துணை வேண்டும் என்று 80 வயது தாத்தா ஒருவர் 25 வயதுடைய இளம்பெண்ணை திருமணம் செய்துள்ளார். ஹம்ஜாபூர், பீகார் மாநிலம் கயா மாவட்டத்தில் வசித்து வருகிறார் முகமது கலிமுல்லா நூரானி. இவர் ஒரு விவசாயி. 80 வயதாகிறது. திருமணமாகி 2 மகன்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் திருமணமாகிவிட்டது. முகமதுவின் மனைவி இறந்ததிலிருந்தே தனியாக வசித்து வந்தார். இப்படி ஒரு முதுமை காலத்தில் தனக்கு ஒரு துணை வேண்டும் என்று முகமது ஆசைப்பட்டார். அதனால் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தார். அதன்படி 25 வயது பெண்ணை திருமணம் செய்துள்ளார். இந்த பெண்ணின் பெயர் ரேஷ்மா பர்வீன். இவர்களது திருமண வீடியோ வெளியாகியிருக்கிறது. அதில் மணமகள் மணமகனின் முழு சம்மதத்தை பெற்றே இந்த திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. இந்த ஜோடியை பார்க்க ஏராளமானோர் மண்டபத்தில் திரண்டு விட்டார்கள். மாப்பிள்ளை தாத்தா படு உற்சாகத்துடன் மாலையும் கழுத்துமாக காணப்பட ரேஷ்மாவோ வெட்கம் பிடுங்கி எடுக்கிறது. இந்த வீடியோ தான் இப்போது ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கல்யாணமாகாத 90s கிட்ஸ்களின் காதில் புகை வந்து கொண்டிருக்கிறது.